Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். காலை நேரம் நாம் ஜெபத்தில் தரித்திருப்பது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு மாத்திரமல்ல, தேவனும் அதில் பிரியப்படுகிறார். தேவன் நம்மை தேடி வருவார். எதற்காக தெரியுமா? நம்மை விசாரிப்பதற்காக ஆண்டவர் நம்மை தேடி வருவார் என்று பார்க்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலும் கூட நாம் ச தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் பதினோராவது வசனம். என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆபத்து கிட்டியிருக்கிறது, சகாயரும் இல்லை. என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆபத்து கிட்டியிருக்கிறது, சகாயரும் இல்லை. இங்கே இந்த பக்தன் தன்னை தனக்கு ஆபத்து கிட்டி இருக்கிறது, பக்கத்தில் ஆபத்து இருக்கிறது. எப்போ என்ன நடக்கும், எங்கே என்ன நடக்கும் என்று தெரியாது. இன்றைக்கு சிலருடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கிறது. ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை. எனக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை. எனக்கு ஒரு சகாயம் கிடைப்பதற்கு எந்த ஒரு வழியும் இல்லை. ஆம், எந்த ஒரு மனுஷனையும் நான் கூப்பிட முடியாது, நான் கேட்க முடியாது, கேட்டாலும் கிடைக்காது. அப்படிப்பட்டதான சூழ்நிலை, ஆபத்து கிட்டி இருக்கிறது. ஆகவே என்னை விட்டு தூரமாகாதேயும் என்று கர்த்தரை நோக்கி அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்க வேண்டும், நீர் என்னை விட்டு விலகக்கூடாது, என்னை விட்டு தூரமாய் போகக்கூடாது என்று அவன் ஆண்டவரிடத்தில் கெஞ்சுகிறான். நம்முடைய வாழ்விலும் கூட இக்கட்டான சூழ்நிலைகளிலே நாம் ஆண்டவருடைய துணைத்தான் நாம் நாடுகிறோம். ஆண்டவரை நோக்கி இரவு பகலாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆண்டவரே நீர் என்னோடு இருக்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கிறோம். லாசருவின் சகோதரி சொல்லுகிறாள், இயேசுவே நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்கிறாள். அவ்விதமாக நமக்கும் நல்ல விசுவாசம் இருக்கிறது. இயேசு என்னோடு இருந்தால் சாத்தான் என்னை மேற்கொள்ள முடியாது, சத்ரு என்னை மேற்கொள்ள முடியாது, சாத்தான் என்னை வஞ்சிக்க முடியாது, சத்ரு என்னை பாவத்திலே தள்ள முடியாது என்கிறதான மேன்மையான நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆம், ஆகவே தான் சொல்கிறான், ஆண்டவரே என்னை விட்டு தூரமாகாதே. ஆபத்துக்கிட்டே இருக்கும்போது ஆபத்து வேளைகளில் என்ன நடக்கும்? அவன் சொல்கிறான், எனக்கு சகாயர் இல்லை. சங்கீதம் முப்பத்தி எட்டு பதினோராவது வசனம் சொல்கிறது, என் சிநேகிதரும் என் தோழரும் என் வாதையை கண்டு விலகுகிறார்கள். என் சிநேகிதரும் என் தோழரும் என் வாதையை கண்டு விலகுகிறார்கள். என் இனத்தாரும் தூரத்திலே நிற்கிறார்கள். இனத்தார் தூரத்திலே நிற்கிறார்கள். சிலர் அநேகருடைய அனுபவத்தில் நாம் இதை பார்க்கலாம்.
சொந்தக்காரன், இனத்தார் என்று சொன்னால் சொந்தக்கார ரிலேட்டிவ்ஸ் தூரத்தில் நிற்பாங்க. சரி, அவங்க செய்யட்டுமே, அவங்க தானே செய்கிறாங்க என்று தூரத்தில் நிற்பார்கள். சிநேகிதர், தோழர் இந்த வாதையை கண்டு, இந்த ஆபத்தை கண்டு, இந்த இந்த வியாதியை கண்டு, இந்த துர்நாற்றத்தை கண்டு அவர்கள் விலகி விடுவார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே ஒருவன் கர்த்தரை நாடுகிறான். இவன் கர்த்தரை நாடுகிறான். ஆண்டவரே, என்னை விட்டு தூரமாகாதேயும் என்று கேட்கிறான். நாம் எப்போதும் கர்த்தரிடத்தில் இருப்பதற்கு பழகி கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக அவருக்கேற்ற பரிசுத்தம் நம்மிலே காணப்படும்படியாக ஒவ்வொரு நாளும் நாம் அதிலே கிருபையிலே பலப்பட்டு வளருகிறவர்களாக இருக்க வேண்டும். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த நாட்களில் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே படிக்கிறோம். ஜனங்கள் தூரத்தில் நின்றார்கள், மோசே தேவன் இருந்த கார் மேகத்துக்கு சமீபமாய் சேர்ந்தான். ஆம், அங்கே தேவன் மலையின் மேல் இறங்குகிறார். பயங்கரமான சத்தம் கேட்கிறது. ஜனங்களை பரிசுத்தப்படுத்தி மலையின் அடிவாரத்திலே தூரத்திலே நிறுத்தி இருக்கிறான். ஜனங்கள் இன்னும் தூரத்திலே நின்றார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், ஆனால் மோசே தேவன் இருந்த கார் மேகத்துக்கு சமீபமாய் சேர்ந்தான். மோசே தேவனோடு நாற்பது நாள் இரவும் பகலும் காணப்பட்டான் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கர்த்தரோடு இருப்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மோடு இருக்கும்படியாக, ஆம், வேதத்திலே சொல்லப்பட்டபடி நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதிருங்கள். ஆண்டவர் அவருடைய ஆவியினாலே நம்மை அபிஷேகித்திருக்கிறார். பாவ செயல்களில் ஈடுபட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத புறம பொறாமைகள், இருமாப்பு, முறுமுறுப்பு போன்ற காரியங்களில் ஈடுபட்டு பரிசுத்தாவியானவரை துக்கப்படுத்தினால் உங்களிடத்தில் சொல்லாமலே அவர் போய்விடுவார். ஆகவே கர்த்தர் தூரத்தில் ஆம் காணப்படாதபடி நாம் எப்போதும் கர்த்தரோடு இசைந்திருக்கும்படி, ஆம், பூர்வகாலத்து பரிசுத்த ஸ்திரீகளைப் போல பரிசுத்தவான்களைப் போல கர்த்தரோடு காணப்படுவோம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான் என்று படிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற அனுபவங்கள் நமக்கு உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை அதிகம் அதிகமாக நேசித்து நடத்துகிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அதிகாலை நேரத்திலும் உம்முடைய அன்பை ருசிக்க கிருபை தந்தீரப்பா. உம்முடைய சமூகம் எங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களை விட்டு விலகாதவராக, நீர் தூரமாகாதபடி ஆண்டவரே எப்போது எங்களுக்கு சமயமாயிருக்கிறபடினாலும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு கிருபை இருக்கட்டும். கூப்பிடும் போதெல்லாம் உத்தரவு கொடுக்கிறேன். என் நல்லவர் இன்னும் பலப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். குறிப்பாக இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும். மிகுந்த நன்மையை கொண்டு வருகிற நாளாகி இருக்கட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் தங்களுக்கு சமீபமாயிருந்து செய்கிற பெரிய காரியங்களை காணும் நாளாக இருக்கட்டும். இவர்களை பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.